அனைவருக்கும் வணக்கம். நம்ம திங்களூர் நாட்டில் இருந்து 100 மீட்டர் தொலைவில் 3.5 விற்பனை உள்ளது. இதில் ஒரு விலை வந்து 2.5 லட்சம் சொல்கிறாங்க. ஏக்கரோட விலை வந்து 2.5 கோடி சொல்கிறாங்க. உடன்கிரையம் செய்யும் பட்சத்தில் வந்து வேஸ்ட் சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி ஏன்னா ரேட்டு குறையும். ரோடு ஃபேஸ் ஒரு 3 அடிக்கு மேலே. எக்ஸாக்டாக இந்த இடம் எங்கே இருக்குன்னா திங்களூர் நாலு ரோட்டில் 100 மீட்டர் தொலைவிலேயே வாக்கபிள்ஸுங்க. ஸ்டாப்லேருந்தே வாக்கபிள். எக்ஸாக்டாக நாலு ரோடு இருக்குது. போட்ட எந்த ரூட்டில் இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கெட்டிச்செவியூர் ரோடு. இந்த என்னோட கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. இது.